அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நாம் சென்ற பதிவிலே தொழிலதிபர் ஒருவர் ஊக்கமும் உறுதியும் கொண்டு எரிந்த தொழிற்சாலையை எப்படி மீண்டும் பிரம்மாண்டமாக உருவி உருவாக்கினார் என்பது பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒருவரின் உடல் அங்ககீனமோ வறுமை நிலையோ ஒரு மனிதனின் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தடையில்லை என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த ஹென்றி விஸ்கார்டி பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். இந்த ஹென்றி விஸ்கார்டி அமெரிக்க ஜனாதிபதிகள் பிராங்க்லின் ரூஸ்வெல்ட்டிலிருந்து ரொனால்டு ரீகன் வரை பலருக்கும் ஆலோசகராக பணிபுரிந்தவர். இவர் பிறவியிலேயே கால்கள் ஊனமானவர். இளம் பருவத்தின் பல வருடங்களை மருத்துவமனையிலேயே கழித்தவர். அவரது இருபத்தி ஏழாவது வயதில்தான் அவருக்கு செயற்கை கால்களை பொருத்தினார்கள். இவர் தமது அறிவுத்திறமையாலும் நகைச்சுவை உணர்வாலும் அமெரிக்க மக்களால் பெரிதும் மதிக்கப்பட்டு பல விருதுகளும் சிறப்புகளும் பெற்றார். ஒரு சமயம் அன்னையிடம், எல்லோரும் நல்லபடி பிறந்திருக்கும் போது நான் மட்டும் ஏன் இப்படி என்று கேட்டாராம். அதற்கு அவரின் அம்மா சொன்னாலாம், இந்த உலகில் ஓர் ஊனமுற்ற குழந்தையை பிறக்க வைக்கும் போது கடவுள் தன் சபையை கூட்டி இவனை எங்கே அனுப்பலாம் என்று ஆலோசித்தாராம். பிறகு ஊனமான குழந்தைக்கு ஏற்ற நல்ல குடும்பம் விஸ்கார்டி குடும்பம்தான் என்று தீர்மானித்தாராம். நான் இன்று அறிஞனாக இருப்பதற்காக என் நாட்டிற்கும் என் பெற்றோர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். இல்லாவிட்டால் தெருமுனையில் லாட்டரி சீட்டு விற்கும் சிறுவனாக அல்லது மண்ணெண்ணெய் டின்கள் கப்பலில் ஏற்றுவதை இறக்குவதை எண்ணிக்கொண்டிருப்பவனாக அல்லவா போயிருப்பேன் என்றார் விஸ்கார்டி. ஆகவே ஏழ்மையும் ஊனமும் ஒரு குறையில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.